ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் லாபம் தரக்கூடிய வாரமாக அமையப் போகின்றது. லாபஸ்தானம் சாதகமாக இருக்குது அப்படின்றத வழக்கமாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த இடத்துல ஒரு ஆண்டு கோள் ragu இருக்கிறது, மாத கோளான சூரியனும் சுக்கிரனும் இருக்கிறார்கள். இந்த வாரத்தில் புதன் ராசியிலிருந்து பின்னோக்கி வக்கரகதியில் போயிட்டு மீண்டும் அந்த 11ஆம் இடத்திற்கு வரப்போகின்றார். அப்போ லாபஸ்தானம் உங்களுக்கு வலுத்திருக்கின்றது. லாபாதிபதி guru ராசியில அமர்ந்து கொண்டு இருக்கின்றார். அதனால அனைத்தும் உங்களுக்கு லாபகரமாக இருக்க போகின்றது. நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகிறது. திருமண விஷயங்கள் கைகூடும். மணமான தம்பதிகளுக்கு புத்திர பேறு கிடைக்கும். மனை, வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் அமையும். ஆபரணங்கள் கூட அமையும். அதுலேயும் குறிப்பாக தங்கம் அமையும். குருவுடைய அம்சம் தங்கம், சுக்கிரனுடைய அம்சம் வைரமாக இருக்கிறது. அதனால வைர ஆபரணங்கள், தங்க ஆபரணங்கள் வாங்கணும்னு சொன்னாலும் கூட நீங்க எப்போ விலை குறையுதுன்னு பார்த்துட்டே இருந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருக்காம, வாங்குறதுக்கான நேரம் எப்போ உங்களுக்கு இருக்கிறதோ, வசதி இருக்கிறதோ, சூழ்நிலை இருக்கிறதோ அப்போது வாங்கிவிடலாம். இதெல்லாம் சாதகமாக நடக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது.